வேண்டான்னு ஒதுக்கிய rajini, அதை தட்டி தூக்குன dhanush, என்ன விஷயம் அப்படிங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். rajini வேண்டாம் அப்படின்னு சொன்ன டைட்டில் தான் gubera. arunachalam படத்துக்கு முதல்ல gubera அப்படிங்கிற டைட்டில வைக்கலாம்னு தான் சுந்தர்சி சொல்லியிருக்கிறாரு. ஆனா அந்த டைட்டில இப்ப dhanush அவரோட படத்துக்கு வச்சிருக்கிறாரு. தமிழ் சினிமால முன்னணி நடிகர்கள்ல ஒருவரா இருக்கிறவர் dhanush. துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமான dhanush பல அவமானத்தையும் விமர்சனங்களையும் கடந்து இன்னைக்கு வேர்ல்டு லெவல்ல ரொம்பவே பிரபலமான ஒரு ஹீரோவா இருக்காரு. கோலிவுட் மட்டும் இல்லாம பாலிவுட், ஹாலிவுட்னு பல மொழிகள்லையும் நடிகர் dhanush நடிச்சிட்டு இருக்கிறாரு. வெறும் ஹீரோவா மட்டும் இல்லாம தயாரிப்பாளர், இயக்குனர், பாடலாசிரியர் அப்படின்னு ஒரு ஆல்ரவுண்டராகவே dhanush வலம் வராரு. இந்த நிலையில தான் இப்போ dhanush அவருடைய 50வது திரைப்படமான ராயன் அப்படிங்கிற படத்துல ரொம்பவே பிஸியா நடிச்சிட்டு இருக்கிறாரு. பவர் பாண்டி அப்படிங்கிற படத்தின் மூலம் இயக்குனரா அவதாரம் எடுத்த dhanush 7 வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் ராயன் படத்தின் மூலமா இயக்குனரா களமிறங்குறாரு. சன் பிக்சர்ஸ் ப்ரொடக்ஷன்ஸ்ல AR ரஹ்மானோட இசையில தயாராகிற இந்த படம் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. SJ Surya, Sandeep Kishan, Kalidas Jayaram அப்படின்னு நிறைய பேர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்களாம். dhanush இந்த படத்தை அவரே இயக்கி வருவதும் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பை மேலும் மேலும் அதிகரிச்சிட்டு இருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து dhanush தமிழ், தெலுங்குன்னு 2 மொழிகளையும் உருவாக போற gubera அப்படிங்கிற திரைப்படத்திலையும் நடிக்க போறாராம். சேகர் கம்முலா இயக்கத்துல உருவாக போற இந்த படத்துல dhanush ஓட சேர்ந்து ராஷ்மிகா, நாகார்ஜுனாவும் நடிப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த படத்துல டைட்டில் பத்தின ஒரு லேட்டஸ்டான அப்டேட் இப்ப கிடைச்சிருக்கு. dhanush இது வரைக்கும் பொல்லாதவன், படிக்காதவன், மாப்பிள்ளைன்னு தன்னுடைய பல படங்களுக்கு ரஜினியோட பட டைட்டிலேயே வச்சிருக்கிறாரு. அந்த படங்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றதுன்னே சொல்லலாம். அதே மாதிரிதான் gubera அப்படிங்கிற டைட்டிலும் rajini படத்துக்காக பரிந்துரைக்கப்பட்ட டைட்டில் தானா. சுந்தர்சி இயக்கத்துல rajini நடிப்புல வெளியான இந்த திரைப்படம் arunachalam. இந்த படத்துக்கு முதல்ல gubera அப்படிங்கிற டைட்டில தான் சுந்தர்சி வைக்கலாம்னு இருந்தாராம். ஆனா rajini தான் arunachalam அப்படிங்கிற டைட்டில ரெஃபர் பண்ணாராம். அதனாலதான் இந்த படத்துக்கு arunachalamனு பெயர் வச்சதா சொல்றாங்க. இந்த நிலையில ரஜினியினுடைய arunachalam படத்துக்கு வைப்பதாக இருந்த gubera அப்படிங்கிற டைட்டில dhanush தற்போது அவருடைய படத்துக்கு வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே ரஜினியினுடைய பழைய படங்க பெயர்களான பொல்லாதவன், படிக்காதவன் அப்படின்னு rajini டைட்டில வச்ச dhanush இனுடைய படங்கள் எல்லாமே சென்டிமெண்டலா அவருக்கு ரொம்பவே மிகப்பெரிய வரவேற்பையும் வசூலையும் கொடுத்திருக்கு. அதே மாதிரி gubera திரைப்படமும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுக்கணும் அப்படின்றது தான் dhanush மற்றும் அவருடைய ரசிகர்களுடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு.